ஓஹோ, மதுரைக்காரனா? மதுரைக்கு மட்டுமில்ல, தமிழ்நாட்டுக்கே இவர் சொந்தம்.
ஏய், உங்க பூச்சாண்டிகளுக்கெல்லாம் இந்த சிங்கம் பயப்படாது. எனக்கு பணங்கிறது மேல போட்டுக்க துண்டு மாதிரி, மானம் மரியாதைங்கிறது இடுப்புல கட்டியிருக்க வேட்டி மாதிரி. துண்டுக்காக வேட்டி இழக்க மாட்டேன். உறவுக்கு கை கொடுப்பேன், உரிமைக்கு குரல் கொடுப்பேன், தமிழுக்கு உயிர் கொடுப்பேன், தன்மானத்துக்கு இடம் கொடுப்பேன். ஏய், எந்த தூண்டிலையும் சிக்காத மீன் நான்.
எல்லா மீனையும் முழுங்குற திமிங்கலனா.
அந்த திமிங்கலத்தையே கீறி பார்க்க வந்த கத்தி கப்பல்.
அந்த கத்தி கப்பலை ரெண்டு துண்டாக்குற வெடி குண்டுனா.
அந்த வெடிகுண்டிய தூள் தூளாக்குற பீரங்கினா. ஏய், நார்ல மாலையத்தான் கட்ட முடியும், மத யானைய கட்ட முடியாது. ஜாக்கிரதை.
இந்த ஏழைகளை நம்பி போற
கெடமாட்டேன்.
என்ன வேணாலும் தர்றோம்,
தொடமாட்டேன்.
மோதுறது எரிமலை,
விடமாட்டேன்.
என்னைக்காவது இங்க வாசலை தேடி
வரமாட்டேன்.
எங்களுக்கு மரியாதை
தரமாட்டேன்.
இது ஒரு நம்ப தகுந்த நம்ப தகுந்த குற்றச்சாட்டா எடுத்துக்கலாம் மக்கள்.
அது நடக்கல தானே இப்ப இப்ப இந்த மாதிரி வழிக்கு வந்திருக்கீங்க.
இல்ல, சொல்லப்படுற எல்லா குற்றச்சாட்டும் உண்மை ஆகிடாது.
இல்ல இல்ல, எதுக்கு சொல்லணும் நீங்கன்னு சொல்ற, வெரிஃபை பண்ணாம எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு அடிப்படை இல்லாம கற்பனையிலே பண்ணா எப்படி? இது மீடியான்னு சொல்லிக்க முடியுமா இது? I want them to know what they are doing is not journalism. It is not investigative journalism. Obviously they have sold themselves to somebody. யாரோ ஒரு பணத்தை இதுல இருக்கிறாங்க, இல்லைன்னு எதுக்கு எழுதுறாங்க இப்படி பொய் பொய்யா? நீங்க எதே ஜாதி இருக்கட்டும், மதம் இருக்கட்டும், எந்த தேசத்துல இருக்கட்டும், எங்கேயோ இருக்கட்டும், உலகத்துல எனக்கு ஒரே வேலை, பிரதி ஒரு மனிதனை ஆரோக்கியமா அமைதியா ஆனந்தமா வாழணும்னு செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கு ஒரு உறுதி எடுத்திருக்கிற எனக்கு கூட லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, அந்த உறுதியோட இருக்கிறாங்க. உலகத்துக்கே தாயா இருப்பேன் உறுதி எடுத்தாதான் நான் என் கூட உன் கூட செயல் செய்யறதுக்கு அவருக்கு அனுமதி கொடுக்குறேன். நான் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல சும்மா இப்படி பரப்பிருக்கீங்க, பரப்புங்க, எவ்வளவு நாள் பரப்பீங்க பாப்பீங்க. நம்ம நாட்டுல எப்படின்னா, எதனால ஒரு வெற்றிகரமா நடந்தா அவனை குற்றவாளியா பண்ணணும்னு ரொம்ப முயற்சி நடக்குது. என்னத்துக்கான நாட்டை பத்தி கவனம் இல்லை, மக்கள் பத்தி கவனம் இல்லை, அவர் ஏதோ தொழில நினைச்சுக்கிறாங்க.
ஊரெல்லாம் உந்தன் பேரை போற்றும்.